Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மக்கள் வாழ்வும் மறதி நோயும். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. எங்கள் வாழ்நாள் பொதுவாக அதிகரித்துச் செல்வதை இன்று நாம் அனைவரும் அறிவோம். ஷேக்ஸ்பியர் காலத்தில் மனிதரின் வாழ்நாள் சராசரியாக நாற்பது ஆண்டுகளாகும். ஆனால் இன்று கனடாவில் சராசரி வாழ்நாள் எண்பத்தி மூன்று ஆண்டுகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கையில் இன அழிப்புக்கு அஞ்சி குடிபெயர்ந்த தமிழர்கள் பலர் டொரண்டோவில் எண்பது வயதை எட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வயது கூட கூட எமது உடம்பின் உறுப்புகள் யாவும் செயலற்று போவது இயல்பானதே. அதே போன்றே மனிதரின் மூளைகளும் செயலற்று போய்க் கொண்டிருக்கிறது என்றால் தவறாகாது. அண்மையில் வெளியாகிய டபிள்யூ எச் ஓ அறிக்கை மறதி நோய் வருகைக்கு முக்கிய காரணி முதுமை என கூறுகிறது. முதுமை தவிர்க்க முடியாதது. எனவே முதுமையிலும் மறதியை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது எனது நோக்கமாகும். எமது மூளை ஆரோக்கியமாய் இருக்கும் வேளையிலேயே அதனை தக்க முறையில் பராமரித்து மறதி வராது இருக்கும் வழிகளை பின்பற்றுவதுதான் சிறப்பாகும். இங்கு குறிப்பாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், நீங்கள் மூளைக்காக செய்யும் செயற்பாடுகள் உங்கள் முழு உடம்பிற்கும் பயன் தரும். மேலும் மூளைதான் எல்லா முடிவையும் எடுப்பதாகும். உதாரணத்துக்கு நான் என்று நெஞ்சை தொட்டு காட்டினாலும் அந்த செயலை செய்ய வைப்பது மூளை அல்லவா? இதனால் தான் ஏண்சான் உடம்பிற்கு சிரசுதான் பிரதானம், அதாவது தலைதான் பிரதானம் என்பர். அது மட்டுமல்ல, அந்த தலைதான் கண், காது, வாய், மூக்கு அனைத்தையும் இயக்கும் மூளையை வைத்துள்ளதால் தலை பிரதானமாகியது. இவ்வளவு செய்யும் மூளை உடல் எடையின் இரண்டு அல்லது மூன்று விகிதமே. ஆனால் அதன் செயற்பாட்டிற்கு உங்கள் உடலில் ஓடும் இரத்தத்தில் இருபது விகிதமான இரத்தம் செலுத்தப்படுகிறது. இதன் அளவு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் வேளைகளில் அதிலும் அதிகமாயிருக்கும். இந்நிலையில் நீங்கள் உங்கள் மூளையின் ஆரோக்கியத்தை எப்படி கவனித்துக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் முழு உடலும் வளம் பெறும். உதாரணத்திற்கு, அளவிற்கு அதிகம் மது அருந்தினால் அல்லது புகைத்தால் உங்கள் மூளை பாதிக்கப்படுவதுடன் உங்கள் உடல்நிலையும் பாதிக்கப்படும். எனவே நாம் இரண்டு விகித எடையுள்ள மூளையை எப்படி கவனித்துக் கொள்ளலாம் என்று பார்ப்போம். முன்பே குறிப்பிட்டேன், உங்கள் இதயம் உடல் முழுவதற்கும் செலுத்தும் இரத்தத்தில் இருபது விகிதம் மூளைக்கு செல்வதால் அதன் செயற்பாடு குறையும் வேளையில் மூளையின் செயற்பாடு குறைந்து மறதி தோன்றத் தொடங்கும். இருதயத்திற்கும் வயது எட்டு தசாப்தமாகி வயோதிகம் அடையின் அதன் செயற்பாடு குறைவது இயல்பே. மேலும் இருதயத்தை தாக்கக்கூடிய நோய்களான சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய், கொழுப்பு போன்றவை வந்தால் இரத்த ஓட்டத்தில் குறைபாடு வரும். ஆகவே முதல் கவனிக்க வேண்டிய விடயம், ஆண்டுதோறும் வைத்திய பரிசோதனைகளை செய்து அவற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அவற்றிற்கு தகுந்த மாற்று மருந்து இருப்பினும் அதனை கவனியாது பலரும் இருந்து விடுவதனால் மறதி நோய் குறைந்த வயதிலேயே தோன்றிவிடும். மனிதர்கள் அனைத்து நிகழ் என்ற போதிலும் போதுமான நார்ச்சத்து நிறைந்த தாவர உணவுகளை உணவில் சேர்த்து கொள்வது செரிமான ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது முன் உண்டது செரித்ததை தெளிவாக அறிந்து அதன் பின்னரே உண்பாரானால் அவருடைய உடலுக்கு மருந்து என்னும் எதுவுமே வேண்டாம். எனவே ஆரோக்கியமான மூளைக்கு சமிக்கத்தக்க உணவுகளை உட்கொள்வது அவசியம் என வள்ளுவர் தெளிவாக கூறுவார். மறதி நோயை தவிர்ப்பதற்கு வைத்தியர் அனைவரும் அறிவுறுத்துவது தேகாபியாச பயிற்சியாகும். முன்பு குறிப்பிட்டது போல் உடம்பெடையின் இரண்டே விகிதமான மூளைக்கு இருபது விகித இரத்தம் பாய்ச்சப்படும் வேளையில் தேகாபியாசம் செய்து உடம்பு சுறுசுறுப்பாய் இருக்கும் வேளையில் மூளைக்கு தேவையான இரத்தம் கிடைக்கும். தேகாபியாசம் என்றவுடன் அனைவரும் எண்ணுவது உடற்பயிற்சி கூடங்களையே. அதனை தவறு என கூற மாட்டேன். ஆனால் வல்லுநர்களின் கணிப்புப்படி வாரம் ஒன்றிற்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் வரை தேகாபியாசம் செய்ய அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் முதுமையை அடையும் வேளையில் நாளொன்றிற்கு அரை மணித்தியாலம் நடந்தால் போதும். அதற்கு உங்களைப் போல உள்ள ஒரு நண்பரை இணைத்து கொண்டால் இருவருமாக கதைத்து கொண்டு நடக்கலாம் அல்லவா? பல மில்லியன் வருடங்களாக நடந்து திரிந்து தன் காரியத்தை செய்து வந்த மனிதர் சில நூற்றாண்டுகளாகத்தான் வாகனங்களில் பயணிக்கிறார்கள். அது தவறு அல்ல, சிறப்பு. ஆனால் நடப்பதுவும் ஆரோக்கியத்திற்கு அவசியமாகும். அது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூளையை சிறப்பாக செயற்பட வைக்கும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். மனிதர் ஒரு சமூக விலங்கு. குரங்கு எனும் கூட்டமாக வாழும் விலங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து மனிதரானவர்கள். இன்றைய சமுதாய அமைப்பு அறியாமையால் சிலரை தனிமைப்படுத்துகின்றது. அப்படி தனிமைப்படுத்தப்பட்டவர்களுக்கு மறதி நோய் விரைவாக வர இடமுண்டு. எனவே தனிமைப்படுத்துவதை தவிர்த்து மற்றவர்களுடன் இணைவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரும் பாடம் பாவிக்காதவைகள் பறிக்கப்படும் என்பதாகும். உதாரணத்திற்கு, உங்கள் முழங்கையை மடிக்க முடியாமல் கட்டி வைத்து ஒரு மாதத்தின் பின் கட்டை அவிழ்த்து விட்டால் கை மடிக்கவும் முடியாது போய்விடும். அதேபோல் உங்கள் மூளையை பாவிக்காவிடில் அதுவும் செயலிழந்து மறதி பெறத் தொடங்கும். சரி, எப்படி மூளையை பாவிப்பது என கேட்டால் நான் முதல் குறிப்பிடுவது, வாசிப்பது இது உங்கள் சிந்தனையையும் கற்பனையையும் வளப்படுத்துவதுடன் ஞாபகத்தை ஊக்குவிக்கும். தியான பயிற்சியினை கிரமமாக செய்து வருபவர்களுக்கு மனதில் விழிப்புணர்ச்சியும் ஞாபகமும் சிறக்கும். இளமையில் ஆசைப்பட்டும் சந்தர்ப்பம் கிடைக்காவிட்டால் முதுமையில் இசை பயிற்சியில் ஈடுபடுங்கள். இவை உங்கள் மூளைக்கு வளர்ச்சியை தரும். நண்பர்களுடன் சேர்ந்து ஆடுபுலி ஆட்டம், சீட்டு விளையாடுதல், தனிமையில் சுடோக்கு, குறுக்கெழுத்து போட்டி முதலானவற்றில் ஈடுபடுதல் விழிப்புணர்ச்சியையும் ஏற்படுத்தும். மூளைக்கு செல்லும் இரத்தம் தரமுடையதா என்பதை கவனிக்க தவறாதீர்கள். வருடாந்தம் இரத்த பரிசோதனையை தவறாமல் உரிய காலத்தில் செய்வது அவசியமாகும். வைட்டமின்கள் உங்கள் மூளை வளர்ச்சிக்கு அத்தியாவசியமாகும். வருடாந்தம் நடத்தும் இரத்த பரிசோதனையில் குறைபாடுகள் இருப்பின் அவை நிவர்த்தி செய்யப்படும். மேலும் எத்தகைய உணவுகளை உட்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்துவார்கள். மூளையில் சிறப்பான செயற்பாட்டிற்கு வைட்டமின்கள் C, D, E, B twelve ஆகிய மிகவும் அவசியமாகும். குறிப்பாக சொல்வதானால் மரக்கறி உணவில் பி டுவெல் குறைவாக காணப்படும். தேவையானால் வைத்தியர் பி டுவெல் குளிசைகளை குடிக்க அறிவுறுத்துவார். செவிப்புலன் குறைந்தவர்கள் மறதியில் அவஸ்தைப்படுவதை அவதானித்திருப்பீர்கள். கண்களுக்கு கண்ணாடி போல் செவிக்கும் தேவையான கருவியை பெற்று வைத்திருப்பது மிக அவசியம். வள்ளுவன் கூட செல்வத்தில் எல்லாம் பெரும் செல்வம் செவிச்செல்வம் என்கிறான் அல்லவா? எண்சான் உடம்பிற்கு சிரசுதான் பிரதானம் என முன்னரே பார்த்தோம். எனவே தலையில் அடிபடாமல் காயப்படாமல் கவனித்துக் கொள்ளுங்கள். தடக்கி விழுவதால் அதிகளவான முதியோர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக படிகளில் ஏறி இறங்குகையில் கவனமாயிருக்க வேண்டும். தலைக்கவசம் இல்லாமல் சைக்கிள் ஓட்டக்கூடாது. இளம் வயது முதலே இவ்விடயத்தில் கவனமாயிருப்பது அவசியம். இறுதியாகவும் உறுதியாகவும் குறிப்பிட வேண்டிய தூக்கம் எந்த இயந்திரத்திற்கும் ஓய்வு இன்றியமையாதது. தூங்கும் வேளை உடம்பு மட்டுமின்றி மூளையும் ஓய்வு பெறுகிறது. அந்த ஓய்வு சிறப்பாக அமைவதற்கு ஆழ்ந்த தூக்கம் வேண்டும். நித்திரைக்கு செல்வதற்கு இரண்டு மணித்தியாலங்களுக்கு முன் கணினி, கைத்தொலைபேசி, தொலைக்காட்சி ஆகியவற்றை பார்ப்பதை தவிர்ப்பது மிக அவசியம். ஆழ்ந்த தூக்கத்திற்கு தடையாக உள்ள மற்றுமொரு விடயம் படுக்கை அறையில் வெளிச்சம் இருப்பது. படுக்கை அறையை இருட்டாக வைத்திருங்கள். அது உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கத்துடன் மூளைக்கும் முழு உடம்பிற்கும் ஓய்வை தரும். நன்றி.